அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, akshayatritiya 2025 காசு பணம் தங்கம் உங்கள் வீட்டில் அதிகமாக சேர தங்க வசிய பூஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் சொல்லப்போகின்றேன். ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிந்த ஒரு 10 பேருக்காவது இந்த ஆடியோவை பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரு அறிவிப்பு. முருகப்பெருமானின் கையில் இருக்கும் வேல் நம்மை காக்கும் அபயவேல், சக்திவேல், வெற்றிவேல், வீரவேல். இந்த வேலின் சூட்சம மந்திரங்களை சொல்லி இந்த வேலின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற்றுவிட்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது, யாரும் உங்களுக்கு துரோகம் செய்ய முடியாது. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் இருக்காது. அப்பேற்பட்ட இந்த அற்புதமான சக்தியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே பெற 21 வேல் சூட்சம சங்கல்ப பயிற்சிகளை தரப்போகிறோம் வாட்ஸ்அப் மூலமாக. இந்த பயிற்சி வருகின்ற அட்சய திருதியை முதல் தொடங்குது. வாட்ஸ்அப்பில் ஒரு குழு அமைத்து தினமும் ஆடியோ மெசேஜாக உங்களுக்கு பயிற்சி வழங்கப்படும். இந்த குழுவில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 11 நாட்களில் 21 சூட்சமங்கள் சொல்லித்தரப்படும். அட்சய திருதியை உங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். அட்சய திருதியில் நாம் செய்யக்கூடிய பூஜை பல மடங்கு நன்மையை தரும். இந்த ஆண்டு அட்சய திருதி என்று வருகின்றது 30/4/2025 சித்திரை 17 புதன்கிழமை. நான் சொல்லும் இந்த பூஜையை உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம், அல்லது உங்கள் வீட்டு ஹாலில் கூட இதை செய்யலாம், தொழில் செய்கிற இடத்துல கூட செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும்? ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த எளிமையான பூஜையை செய்யலாம். இந்த பூஜையை செய்யறதுக்கு 3 தட்டுக்களை ரெடி பண்ணணும். சிறிய சிறிய தட்டாக 3 தட்டு. ஒரு தட்டில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தங்கம், வெள்ளி ஆபரணங்கள் அல்லது காசுகள் அல்லது நாணயங்களை வைக்கணும். மீண்டும் சொல்கிறேன், ஒரு தட்டில் தங்கம் வெள்ளி இருந்தால் அதை எடுத்து வைங்க, இல்லைன்னா பரவாயில்ல, சில்லறை நாணயங்களை அந்த தட்டு நிறைய போட்டு அதை பூஜை அறையில் வச்சுருங்க. இன்னொரு தட்டில் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி, இன்னொரு தட்டில் உப்பு, அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. மொத்தம் 3 சிறிய தட்டுக்களை உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைக்கணும். பக்கத்து பக்கத்தில் வச்சுட்டு அதுக்கு நேராக ஒவ்வொரு தீபம், அந்த தீபத்தில் நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் ஊற்றி தான் தீபம் ஏற்றணும். எங்களது எண்ணெய் நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெயை சில சரிவிகித கணக்கில் கலந்து அதோடு மூலிகைகளை சேர்த்து நாங்கள் தயாரிக்கிறோம். இந்த எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நமக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த அட்சய திருதிக்குள்ளே எண்ணெய் எங்கள்கிட்ட 2 லிட்டர் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் குபேர விளக்கு மற்றும் 4 குபேர திரிகளை பிரசாதமாக தரப்போகிறேன். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. இந்த எண்ணெய் உங்களால் வாங்க முடியலன்னா நெய் ஊற்றி தீபம் ஏற்றி இந்த வழிபாட்டை செய்யணும். சரிங்களா? மலர்கள் என்ன மலர்கள் பயன்படுத்தலாம்? சிகப்பு நிற மலர் அல்லது மஞ்சள் நிற மலர்களை பயன்படுத்தலாம். இந்த மலர்களை கொஞ்சம் எடுத்து ஒவ்வொரு தட்டு மேலேயும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மலர்களை போட்டு சுவாமி படத்துக்கு மலர்களை போட்டு அலங்காரம் பண்ணிக்கோங்க. இவ்வளவுதாங்க. எல்லாம் தயார் பண்ணியாச்சு, தீபம் ஏற்றியாச்சு, தட்டுகளை வச்சாச்சு. நான் சொல்கிற மந்திரத்தை சொல்லி பூஜை பண்ணணும். ஓம் அஷ்டலக்ஷ்மிகளே போற்றிவோம், ஓம் அஷ்டலக்ஷ்மிகளே போற்றிவோம், ஓம் அஷ்டலக்ஷ்மிகளே போற்றிவோம்னு 308 முறை வாய்விட்டு சொல்லுங்க. நிச்சயமா சொல்றேன், தங்கம் சேரும் உங்க வீட்டில், பணம் சேரும், காசு பணம் குவியும். அவ்வளோ அருமையான பூஜை. இந்த பூஜைக்கு நெய்வேத்தியமாக என்ன வைக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஏதேனும் இனிப்புகளை வைங்க, பழங்கள் வைக்கலாம், அல்லது பாயசம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம். உங்களால் என்ன வைக்க முடியுமோ, ஒரு டம்ளர் பால் காய்ச்சி வைச்சா கூட போதுமானது. சரிங்களா? இவ்வாறு நெய்வேத்தியம் வைத்து இந்த மந்திரத்தை சொல்லி மிக சிறப்பாக அட்சய திருதியை நாளில் உங்கள் வீட்டில் அல்லது தொழில் செய்கிற இடத்துல பூஜை செய்யுங்க. அற்புதமான செல்வத்தோடு ஆனந்தமாய் வாழுங்கள். பூஜை முடித்த பிறகு அந்த தட்டில் இருக்கக்கூடிய அரிசி எடுத்து பயன்படுத்திக்கோங்க, உப்பு எடுத்து பயன்படுத்திக்கோங்க. தங்க வெள்ளி காசுகளை எடுத்து எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே வச்சிருங்க. நாணயங்களை எங்கே எடுத்தீங்களோ அங்கேயே எடுத்து வச்சிருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு, பூஜை முடிஞ்சோடனே அவசர அவசரமாக எடுக்க வேண்டாம். ஒரு மணி நேரம் கழிச்சு அதெல்லாம் எடுத்து எங்கே வைக்கணுமோ வைத்து விடுங்கள். அட்சய திருதியை தங்க வசிய பூஜை வீட்டில் செய்து பலன் பெறுங்கள். ஒரு அற்புதமான யாக அறிவிப்பு. அட்சய திருதியை நாளில் நமது ஞானபீடத்தில் ஸ்ரீ சொர்ண லக்ஷ்மி ஆகர்ஷ்ண மகா யாகம் நடைபெறுகின்றது. இந்த யாகத்தில் 2 கிராம் 5 கிராம் வெள்ளி நாணயங்கள் வைத்து உயிரூட்ட போகிறோம். 1 கிராம் தங்க நாணயம் வச்சு உயிரூட்ட போகிறோம். இந்த நாணயம் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 30ஆம் தேதிக்குள்ளே பதிவு பண்ணிக்கோங்க. இந்த நாணயத்தை உங்கள் வீட்டு பீரோவில் அல்லது பணப்பெட்டியில் நகைப்பெட்டியில் வச்சிங்கன்னா பல மடங்கு சேரும். நீங்கள் தங்கம் வாங்கி வச்சாலும் சரி, வெள்ளி வாங்கி வச்சாலும் சரி, அட்சய திருதியை நாளில் நாம் ஒரு அருமையான பூஜை பண்ண போகிறோம். பதிவு செய்ய விரும்புகிறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. பதிவு விவரத்தை தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான வழிபாட்டை சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.